நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாகாகோ வாசல் திறவாதார். நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாகாகோ வாசல் திறவாதார். நாற்றத்துகாய் மூடி நாராயணன் நம்மாய், நாற்றத்துகாய் மூடி நாராயணன் நம்மாய் போற்ற பகைதரும் புண்ணியனாய் பண்டொருநாள், போற்ற பகைதரும் புண்ணியனாய் பண்டொருநாள். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனு, கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனு தோற்றும் உனக்கே பெருந்துயர் தந்தானோ, தோற்றும் உனக்கே பெருந்துயர் தந்தானோ. ஆற்ற ஆனந்தை உடையாய் அகங்கலமே, ஆற்ற அனந்தை உடையாய் அகங்கலமே, தேற்றமாய் வந்து திகவேகோகெம்பாவாய். ஆற்ற அனந்தை உடையாய் அகங்கலமே, ஆற்ற அனந்தை உடையாய் அகங்கலமே, தேற்றமாய் வந்து திகவேகோகம்பாவாய், தேற்றமாய் வந்து திகவேகோ எம்பாவாய். இந்த அழகிய பாசுரத்துக்கு கவியரசர் கண்ணதாசன் கொடுத்த விளக்க உரை இதோ. அடியம்மா என்ன தூக்கமடி இது, என்ன தூக்கமடி, என்ன தூக்கமடி. அடி அம்மா இது என்ன தூக்கமடி, இப்படி தூங்கி தூங்கித்தானே முன்பு கும்பகர்ணன் யமன் வாயில் வீழ்ந்தான், யமன் வாயில் வீழ்ந்தான். தூக்கத்தில் உன்னிடம் தோற்றுப்போய் தன்னுடைய தூக்கத்தை எல்லாம் உன்னிடம் கும்பகர்ணன் தந்து விட்டானா, உன்னிடம் கும்பகர்ணன் தந்து விட்டானா. மணம் பரப்பும் துளசியை மணிமுடியில் அணிந்த நாராயணன் நமது வெறும் பாடலை வாங்கிக் கொண்டு பரிசு தரும் புண்ணியன் அல்லவா. மணம் பரப்பும் துளசியை மணம் பரப்பும் துளசியை மணிமுடியில் அணிந்த நாராயணன் நமது வெறும் பாடலை வாங்கிக் கொண்டு பரிசு தரும் புண்ணியனயவா. அவனை எண்ணி எண்ணி, அவனை எண்ணி எண்ணி, அவனை எண்ணி எண்ணி நோன்பு நோற்று சொர்க்கம் புக வேண்டும் ஐயவா, சொர்க்கம் புக வேண்டும் ஐயவா. இடைவிடாமல் தூங்கும் ஏ அழகிய பெண்ணே, அழகிய பெண்ணே, இடைவிடாமல் தூங்கும் ஏ அழகிய பெண்ணே, கண்ணனை கலந்த பரவச நிலையிலே மெல்ல வந்து கதவை தீர, ஆ மெல்ல வந்து கதவை தீர, ஆ மெல்ல வந்து கதவை தீர.